அஸ்ஸலாமு அலைக்கும். லயின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும். அல்லாஹ்வின் கிருபையினால் 2 நாட்கள் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மீலாது விழா சிறப்பாக நடைபெற எல்லா விதமான உதவிகளையும் செய்த அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த அமர்வுக்கு நடுவராக இருந்து சமகால சூழலில் சன்மார்க்க ஆலிம்களின் பங்கேற்பு என்ற இந்த அவைக்கு நடுவராக இருந்து நடத்தி தந்த இந்திய மஸ்ஜிதே இந்தியா கோலாலம்பூர் மலேசியா அவருடைய தலைமை முன்னாள் இமாம் மௌலானா மௌலவி எஸ்.எஸ். அகமது ஹஜரத் ஃபாசில் பாக்கவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த அமர்விற்கு தலைமை தாங்கிய நெல்லை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கௌரவ தலைவர் BAK Abdul Rahim ஆலிம் ஃபாசில் பாக்கவி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல நமது மாவட்டத்தினுடைய தலைவர் ஷேக் மீரான் மிஸ்பாஹி அவர்களுக்கும், ஜலீல் ஹசரத் அவர்களுக்கும், பொருளாளர் கசாலி முஃப்தி ஹஜரத் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு நல்ல முறையிலே சீரோடும் சிறப்போடும் ஆய்வுரை வழங்கிய எம் இம்தாதுல்லா ஹஜரத் அவர்களுக்கும், KM Shahul Hameed ஆலிம் அவர்களுக்கும், AU Abu Bakr Usmani ஆகியோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல முன்னிலை வகித்த 6 வட்டாரங்களுடைய பொறுப்பாளர்கள், அம்பைன் வட்டார ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைவர் OA Mubarak Ahmed மகளரி அவர்களுக்கும், அதுபோல திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் மௌலானா MA Mohammed அலி உமரி அவர்களுக்கும், அதுபோல திருநெல்வேலி மாநகர ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைவர் மௌலானா எம் முகமது இஸ்மாயில் உலவி அவர்களுக்கும், அதுபோல திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய துணைத் தலைவர் மௌலானா BS Jalaluddin Fazil Usmani அவர்களுக்கும், அதுபோல திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய துணைத் தலைவர் ஏ அகமது சிராஜ் அவர்களுக்கும், அம்பை வட்டார ஜமாஅத்துல் உலமாவுடைய பொருளாளர் எம் ஜாகிர் ஹுசைன் அன்வாரி ஹஜரத் அவர்களுக்கும், அதுபோல் ராதாபுரம் வட்டார ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைவர் மௌலானா KS Shahul Hameed மஸ்லகி அவர்களுக்கும், அதுபோல் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையுடைய துணை செயலாளர் மௌலானா எஸ் முகமது யாசின் ரஹீமி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னிலை வகித்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுபுகு தொழுகையிலிருந்து இங்கே திக்ரு துவா மஜ்லிஸ் நடத்திய மௌலானா NS Shahul Hameed Rahmani ஆலிம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே ஆரம்பமாக வரவேற்புரை நிகழ்த்திய மேலப்பாளையம் மஜ்லிஸ் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா எம் அலி ஹுசைன் பாக்கவி ஹஜரத் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். இங்கு வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து உலமாக்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நல்குவானாக. இன்னும் கடைசி வரை அமர்ந்து முழுமையாக நாம் இந்த விழாவை, இந்த மாநாட்டை சிறப்பிக்க எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதற்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் துவா செய்தார்களோ, ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ, வந்திருக்கின்ற வராத அனைத்து மக்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நல்வானாக. யாராவது விடுபட்டு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி சார். ஜஸாக்கல்லாஹ்.